எரிசக்தி அமைச்சரின் அதிரடி நடவடிக்கை. மத்திய மலைநாட்டின் பல இடங்களில் மண் சரிவு அபாயம். பெண்ணொருவர் வன்புணர்வு செய்யப்பட்டு கழுத்து நெரித்து கொலை. உயர்தர பரீட்சை தொடர்பில் பரீட்சைகள் திணைக்களத்தின் விசேட அறிவிப்பு. மின்சாரத்துறை மறுசீரமைப்பு செயலகத்தின் பணிப்பாளர் நாயகத்தின் சேவை காலத்தை ஒரு வருடத்தால் நீடிப்பதற்கு எரிசக்தி அமைச்சின் செயலாளரால் எடுக்கப்பட்ட தீர்மானத்தை எரிசக்தி மற்றும் மின்சக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி உடனடியாக அமலாகும் வகையில் ரத்து செய்யுமாறு உத்தரவிட்டுள்ளார். மின்சாரத்துறை மறுசீரமைப்பு செயலகத்தின் பணிப்பாளர் நாயகம் HP நிரோசனின் பதவிக்காலத்தை ஒரு வருடத்தால் நீடிப்பதற்கு நடவடிக்கை எடுத்து கடந்த 15ஆம் தேதி எரிசக்தி அமைச்சின் செயலாளர் உதயங்க ஹேமபாலவால் அவருக்கு கடிதம் ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டது. கடந்த அக்டோபர் 15ஆம் தேதி எரிசக்தி அமைச்சின் செயலாளர் உதயங்க ஹேமபாலவால் அனுப்பப்பட்ட கடிதத்தில் மின்சாரத்துறை மறுசீரமைப்பு செயலகத்தின் பணிப்பாளர் நாயகமாக பதவி வகித்த அவரது பதவிக்காலம் அடுத்த வருடம் ஜூன் 26ஆம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளதாக HP நிரோசனுக்கு அறிவிக்கப்பட்டிருந்தது. இதற்கு எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி அனுமதி வழங்கியுள்ளதாகவும் செயலாளர் தனது கடிதத்தில் பணிப்பாளர் நாயகம் நிரோசனுக்கு அறிவித்தார். எவ்வாறாயினும் இந்த கடிதம் தொடர்பில் எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி கடந்த 22ஆம் தேதி கடிதம் ஒன்றை அனுப்பி சம்பந்தப்பட்ட நியமனத்தை உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் ரத்து செய்யுமாறு அமைச்சின் செயலாளருக்கு அறிவித்துள்ளார். குறித்த நியமனத்துக்கு தாம் எந்த வகையிலும் அங்கீகாரம் வழங்கவில்லை என்றும் அமைச்சர் தனது கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி இந்த நியமனத்தை உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் ரத்து செய்யுமாறு அமைச்சர் எழுத்து மூலம் அமைச்சின் செயலாளருக்கு அறிவித்துள்ளார். மேலும் அத்தகைய நீட்டிப்புக்கு அங்கீகாரம் கோருவதும் ஒரு தவறான முன்வைப்பாகும் என்று அமைச்சர் தனது கடிதத்தில் அமைச்சின் செயலாளருக்கு தெரிவித்துள்ளார். இந்த காரணத்தினால் கடந்த 15ஆம் தேதி வெளியிடப்பட்ட அந்த கடிதம் உட்பட பணிப்பாளர் நாயகத்தின் நியமனம் தொடர்பாக அமைச்சின் செயலாளரால் எடுக்கப்பட்ட அனைத்து நடவடிக்கைகளையும் உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் மீளப்பெறுமாறு எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி செயலாளருக்கு கடிதம் மூலம் உத்தரவிட்டுள்ளார். நாட்டின் பல மாவட்டங்களில் நிலவும் சீரற்ற வானிலையை தொடர்ந்து மத்திய மலைநாட்டில் உள்ள பல மாவட்டங்களில் பலத்த காற்றுடன் கூடிய தொடர் மழை பெய்து வருகின்றது. இதனால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. நுவரெலியா மாவட்டத்தின் பல பகுதிகளில் தொடர்ச்சியான மழை காரணமாக மண் சரிவு அபாயம் ஏற்பட்டுள்ளதாக இடர் முகாமைத்துவ மத்திய நிலையம் எச்சரித்துள்ளது. இதனால் பொதுமக்கள் மிகுந்த அவதானத்துடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். தொடர் மழையுடன் அடிக்கடி பனிமூட்டமும் காணப்படுவதால் வளைவுகள் நிறைந்த மலைநாட்டு வீதிகளை பயன்படுத்தும் வாகன சாரதிகள் வாகனங்களின் முகப்பு விளக்குகளை ஒளிரச் செய்து மெதுவாக பயணிப்பதன் மூலம் வீதி விபத்துகளை தவிர்க்க வேண்டும் என போக்குவரத்து போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர். இதேவேளை ஹட்டன் கொழும்பு பிரதான வீதியில் கலகல, பிட்டவல, கினிகத்தேனை, கடகவல, தியக்கல, வட்டவளை, ஹட்டன் ஆகிய பகுதிகளிலும் ஹட்டன் நுவரெலியா பிரதான வீதியில் குடாகம, கோட்டகல, சென்கிளையார், தலவாக்கலை, ரதல்ல, நானுஓயா ஆகிய பகுதிகளிலும் அடிக்கடி பனிமூட்டம் காணப்படுகின்றது. மேலும் இந்த வீதிகளில் பல இடங்களில் மண் திட்டுகள் சரிந்து விழுந்துள்ளதுடன் மண் சரிவு அபாயம் நிலவுகின்றது. எனவே இந்த வீதிகளை பயன்படுத்தும் சாரதிகள் மிகவும் அவதானமாக வாகனங்களை செலுத்த வேண்டும் என போலீசார் கோரிக்கை விடுத்துள்ளனர். மத்திய மலைநாட்டின் நீரேந்து பிரதேசங்களில் அதிக மழைவீழ்ச்சி காரணமாக நீர்வீழ்ச்சிகள் மற்றும் நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் உயர்ந்து வருகின்றது. விமல சுரேந்திர, காசல்சரி, லக்ஸபான, நவலக்ஸபான, ஹெனியோன், மௌசாக்கலை, மேல்கொத்மலை, பொல்பிட்டி ஆகிய நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டமும் உயர்ந்துள்ளது. மழை வீழ்ச்சி மேலும் அதிகரித்தால் நீர்த்தேக்கங்களின் வான்கதவுகள் எந்த நேரமும் திறக்கப்படலாம் என்பதால் நீர்த்தேக்கங்களுக்கு கீழேயுள்ள ஆறுகளுக்கு அருகில் வசிக்கும் பொதுமக்கள் மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும் என பொறுப்பு பொறியியலாளர்கள் கேட்டுக்கொண்டுள்ளனர். வயோதிப பெண் ஒருவர் பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டு முகத்தில் மிளகாய்த்தூள் தூவி கழுத்தை நெரித்து கொலை செய்யப்பட்ட ஒரு துயர சம்பவம் மினுவாங்கொடை பிரதேசத்தில் பதிவாகியுள்ளது. இவ்வாறு கொலை செய்யப்பட்டவர் மினுவாங்கொடை எட்டையன பிரதேசத்தில் வசிக்கும் 71 வயதுடைய பெண் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். அந்த பெண்ணின் கணவர் 2 வருடங்களுக்கு முன்னர் உயிரிழந்துள்ளார். அதன் பின்னர் கொலை செய்யப்பட்ட இந்த பெண் தனியாகவே வீட்டில் வசித்து வந்துள்ளார். நேற்று அயல் வீட்டில் வசிக்கும் பெண் ஒருவர் வீட்டுக்கு வந்து பார்த்தபோது மிளகாய்த்தூள் தூவி முகத்தில் பூசப்பட்டு கீழே விழுந்து கிடந்ததைக் கண்டு போலீசாருக்கு அறிவித்துள்ளார். மினுவாங்கொடை பதில் நீதவான் இந்திராணி ரத்நாயக்க சம்பவ இடத்தை பார்வையிட்டதன் பின்னர் சடலத்தை உடற்கூற்று பரிசோதனைக்காக கம்பஹா சட்ட வைத்திய அதிகாரிக்கு அனுப்புமாறு போலீசாருக்கு அறிவித்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மினுவாங்கொடை போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. 2025ஆம் ஆண்டுக்கான உயர்தர மற்றும் பொது தகவல் தொழில்நுட்ப பரீட்சைகளுக்கான அனுமதி அட்டைகள் வலய கல்வி அலுவலகங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. அனைத்து அதிபர்களும் தங்கள் பாடசாலைகளுக்கு ஏற்ற வலய கல்வி அலுவலகத்தின் தேர்வு பாடத்துக்கு பொறுப்பான உதவி கல்வி பணிப்பாளரிடமிருந்து அனுமதி அட்டைகளை பெற்றுக் கொள்ளுமாறு பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இந்திகா குமாரி லியனுக்கே தெரிவித்துள்ளார். கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சைக்கு தோற்றும் தனியார் பரீட்சார்த்திகளின் அனுமதி அட்டைகள் தபால் மூலம் அவர்களின் தனிப்பட்ட முகவரிகளுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. பரீட்சார்த்திகளின் பெயர்கள் மற்றும் பாடங்களில் ஏதேனும் திருத்தங்கள் காணப்படும் பட்சத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள வலைத்தளம் மூலம் திருத்தங்களை மேற்கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. திருத்தங்கள் 31ஆம் திகதிக்குள் நிறைவடையும் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். 2025ஆம் ஆண்டுக்கான காப்போது உயர்தர பரீட்சை நவம்பர் மாதம் 10ஆம் திகதி முதல் டிசம்பர் மாதம் 5ஆம் திகதி வரை 2362 பரீட்சை நிலையங்களில் நடைபெறவுள்ளது. பொது தகவல் தொழில்நுட்ப பரீட்சை டிசம்பர் மாதம் 6ஆம் திகதி 1665 பரீட்சை நிலையங்களில் நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி என்பவற்றை ஒன்றிணைப்பதற்குரிய முயற்சி இந்த வருடத்துக்குள் வெற்றியளிக்கும் என ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் தலதா அத்துக்கோரள தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் தெரிவிக்கையில், தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்தவர்களில் 50% தற்போது தமது முடிவை மாற்றிக்கொண்டுள்ளனர். எதிர்காலத்தில் இந்த எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும். ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி சங்கமம் இந்த வருடத்துக்குள் வெற்றியளிக்கும் என எதிர்பார்க்கின்றோம். 2022 நாடாளுமன்றத்தை கொளுத்துவதற்கு வந்த நபர்களுக்கு எதிராக அப்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார்.